இந்தியா ஆஸ்திரேலியா மோதிக்கொண்டிருக்கும் அதாவது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பரபரப்பின் உச்சத்துக்கு சென்றுள்ளது என்றே சொல்லலாம். ஐந்து டெஸ்ட்டில் வந்துட்டு ரெண்டு டீமும் ஒவ்வொன்று வின் பண்ணி ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்தவரை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு ரீச் ஆகணும்னா அடுத்து வர மூணு டெஸ்ட்டில் இரண்டு டெஃபினட்டாக வின் பண்ணி ஆகணும். அப்படி ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியா மூணு டெஸ்ட்டில் ஏறத்தாழ மூணையுமே ஜெயிச்சாகணும். மூணில் அவங்களுமே ரெண்டு ஜெயிச்சா ஓகே தான், ஓகேவா? பட் இந்த நிலையில் ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணியே ஆகணும். இதை புரிஞ்சு அதாவது rohit sharma குட் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்துட்டு அடுத்து வர மூணு டெஸ்ட் வந்துட்டு விளையாட மாட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. பட் பும்ரா வந்துட்டு மூன்றாவது டெஸ்ட் நடந்து கொண்டு இருக்கிறது. புதிய ரோலை ப்ளே பண்ண வச்சிருக்காருங்க. இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா வந்தா மழை போனா மசுறு அந்த சுச்சுவேஷனில் இருக்கா. அதனால வந்துட்டு பும்ரா இறங்கி செஞ்சிருக்காரு. அவர் மேலே வச்ச நம்பிக்கையை வேற லெவலில் என்னங்க சொல்றது, நம்பகத்தன்மையாக செயல்படுத்தியிருக்காரு என்றே சொல்லாங்க. ஒரு எந்திரன் மிஷின் மாதிரி விளையாண்டுருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம நிதிஷ் ரெட்டி. அதாவது சேவாக் ரோலில் ப்ளே பண்ண வச்சிருக்காரு. உங்களுக்கே தெரியுங்க, நிதிஷ் ரெட்டி அவர் கொடுத்த வாய்ப்பு ஆஸ்திரேலியா மண்ணு மாதிரியே தெரியலங்க, இந்திய மண் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. நாற்பத்தி ரெண்டு ஃபிஃப்டி, ஆறு சிக்ஸர், மூணு பவுண்டரி, மூணு சிக்ஸர், ஆறு பவுண்டரி, இப்படி தெறிக்க விட்றான்னு வைங்களேன். அதிரடி ஹிட்டரு. நம்ம நினச்சிருந்தோம் ரிஷப் பண்ட் தான் டெஸ்ட்டில் அதிரடியாக கச்சமுச்சான் விளையாடுவாருன்னு. ஆனால் இவர் வீரேந்தர் சேவாக் மாதிரி விளையாடுறாருங்க. வீரேந்தர் சேவாக் தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, ஓடிஐ ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, டெஸ்ட் ஃபார்மேட் மூணு ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரிங்க, முதல் பந்து அவர் ஃபோர் அடிக்கலைன்னு வைங்களேன் தூங்க மாட்டார். அதுதான் வீரேந்தர் சேவாக்கோட திறன். வீரேந்தர் சேவாக் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இப்போ உள்ளவங்களுக்கு. அப்படி தெரியலைன்னா நீங்கள் பாஸ்டில் போய் பாருங்க, டூ கே கிட்ஸ், ஓகேவா? ஏன்னா வீரேந்தர் சேவாக் முதல் பந்த்லேயே ஃபோர் அடிச்சிருவாருங்க. டெஸ்ட் ஃபார்மேட் மாதிரியே விளையாட மாட்டார். கச்சமுச்சான்னு அடிச்சு நொறுக்கி விட்டு போடுவார்னு வைங்களேன். எழுபது பந்தெல்லாம் சதம் கன்வெர்ட் பண்ணிடுவாருங்க டெஸ்ட் ஃபார்மேட்டில். அப்படி தான் விளையாடுவார். அதான் எதிரணி மிரண்டுருவாங்க. அவர் தொடக்க வீரர் இறங்கும்போது இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு முதல் முதல் நாள்லேயே முந்நூறு முந்நூற்றம்பதை வந்து தோற்றும்னு வைங்களேன். ஏன்னா அவரே வந்துட்டு எழுபது பால்ல நூற்றம்பது ரன் அடிச்சு போடுவாப்புல. ஓகே, அதாவது இனிமே மிகப்பெரிய ஆஸ்திரேலியாவா ஆஸ்திரேலியா மண்ணில் வீழ்த்தன்னா ஒரு அதிரடி ஹிட்டர் இந்த மாதிரி இறங்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆஸ்திரேலியாவை பலமுறை ஜெயிச்ச காரணமும் வீரேந்தர் சேவாக் அப்படி அதிரடி அட்டாக் கொடுத்ததுனால தாங்க. பட் இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி மீண்டும் பும்ரா தான் கேப்டன்சி எடுத்திருக்காரு, தலைவன் பொறுப்புக்கு வந்திருக்காரு. நிதிஷ் ரெட்டியை சேவாக் ரோலில் இறக்கி விட்டாருங்க. நிதிஷ் ரெட்டி தொடக்க வீரராக இறங்கினார், ஓகேவா? இருபத்தி ஏழு பந்தில் மனுஷன் சதம் அடிச்சிருக்காருங்க. பதினஞ்சு சிக்ஸர் வந்துட்டு வீசியிருக்காரு. ஷார்க்கோட ஒரே ஓவரில் அஞ்சு சிக்ஸர் வீசி குலப்பதற வச்சிருக்காரு என்றே சொல்லாங்க நிதிஷ் ரெட்டி. இருபத்தி ஏழு பந்தில் சதம். பிரிஸ்பன் மைதானமே நடுநடுங்கி போச்சு, ஸ்தம்பித்து போயிடுச்சு என்றே சொல்லலாம். பிரீஸ் மோடுக்கு போயிட்டாங்க. அந்த சதம் அடிச்சோன்னு வெறித்தனம் வெறித்தனம்னு அப்படி பேட்டை தூக்கி செலிப்ரேட் பண்ணார் பாருங்க. வேற லெவல் என்றுதாங்க சொல்லணும். இதுதாங்க ஒன்று சொல்லுவாங்களே, அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். பும்ரா புதுசாக அப்டேட் ஆனாரு.
இவர் நிதிஷ் ரெட்டிக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்தாரு. அந்த பொறுப்புனால நமக்கு எவ்வளோ பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்தியா முதல் நாள், அதாவது மூணு நாள் டெஸ்ட் போய்கிட்டு இருக்குங்க. பிரிஸ்பனில் மூன்றாவது டெஸ்ட் பயிற்சி ஆட்டம் ஆஸ்திரேலியாவோட ஏ அணியோட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏ அணிக்கு எதிராக தான் இருபத்தி ஏழு பந்தில் சதம் அடிச்சிருக்காரு. மே மேலும் இன்னைக்கு டே முடிஞ்ச பிறகு இந்திய ஸ்கோர் வந்துட்டு நானூற்றி இருபது ரன் அடிச்சிருக்காங்கன்னு வைங்களேன் முதல் டேலேயே. பட் பும்ரா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நிருபர் நிருபர்களை சந்திக்கும் போது நிதிஷ் ரெட்டி மூன்றாவது டெஸ்ட்லேருந்து தொடக்க வீரராக இறங்குவார், எங்களுக்கு வேற வழி தெரியல, அடுத்து வர ரெண்டு டெஸ்ட் மூணுல ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணாதான் நாங்கள் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும், அதுதான் எங்களோட ஒரு மிகப்பெரிய இலக்கு கோல் என்றும் நம்ம பும்ரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ்திரேலியா டீம் பவுலர்ஸ் கொலை பதறிட்டாங்க. அண்ட் மீண்டும் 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 இவர் ஸ்டார்க்கு வந்துட்டு இவரை தட்டி கொடுத்தாரு, என்கரேஜ் பண்ணாரு என்றே சொல்லாங்க நிதிஷ் ரெட்டியை.